கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பைபிள்ல இருக்கிற சில விஷயங்கள்லாம் வஞ்சகத்தன்மையாக மக்களிடத்துல பேசி அவர்களை விசுவாசத்தில் நின்று வழிவிலகச் செய்கிற ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. பலர் இந்த நாட்களிலே சத்தியமறியாதனவர்கள் அப்படிப்பட்டவங்களுடைய சொல்லை கேட்டு சிலவங்க அப்படி இடறி போயிடுறாங்க. ஸோ நாம் பைபிள்ல எந்த குறையும் இல்லை. பைபிள் சொல்கிற விஷயங்கள் சத்தியங்கள் தான். அந்த சத்தியங்கள் நமக்கு புரியாமல் இருக்கலாம் ஒருவேளை. அதனுடைய பின்னணியம் என்ன, அந்த பைபிள்ல சொல்லப்பட்டதனுடைய நோக்கம் என்ன, எதற்காக சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது, நான் பல வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா விளக்கி கொண்டே வருகிறேன். நீங்க கவனமாக இதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். வேதாகமம் மனிதர்களை பாவி என்று குற்றம் சாட்டுகிறது. இது ஒரு மிகப்பெரிய பொய் என்பதாக சிலர் எழும்பி என்ன செய்யறாங்கன்னா வேதாகமத்தை குற்றப்படுத்துறாங்க. ஏன்னா பைபிள்ல பல இடங்கள்ல மனிதன் பாவி என்கிற உண்மையை வெளிப்படுத்துகிறது. அந்த மனிதன் பாவத்திலிருந்து மீட்படைய இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி என்பதையும் அந்த வழியையும் வேதாகமம் காட்டுகிறது. இது 100க்கு 100% அது உண்மையாக இருக்கிறது. ஆனா இந்த உண்மைக்கு புறம்பாக என்ன செய்யறாங்கன்னா ஏத்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சில நேரங்கள்ல பைபிள் பாருங்க மனுஷன் எல்லாம் பாவின்னு சொல்லுது அப்படின்னு ஏத்தி விடுற மாதிரி இந்த லெனின் போன்ற இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இந்த உபதேசத்தை சேருது. நேரடியாக சில வசனங்கள் நீங்க வாசிக்கும் போது அங்க தவறு இருப்பதை போல உங்களுக்கு தோணினாலும் அதனுடைய பின்னணியம் என்ன, வரலாற்று பின்னணியம் என்ன என்பதை குறித்தெல்லாம் யாருக்கு சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் வேதத்துல இருக்கிறதெல்லாம் நேர்த்தியாகத்தான் இருக்கும். ஆனா சிலர் இன்றை வந்து வேண்டும் என்றே வேதாகமத்தை குற்றப்படுத்தி விட வேண்டும் என்ற நோக்கிலே இப்படிப்பட்ட ஒரு மட்டமான செயலை செய்து கொண்டே வருகிறாங்க. வேதாகமம் மனிதகுலம் எல்லாம் பாவி என்று சொல்வது 100க்கு 100% உண்மை. பல வசனங்கள் அப்படி இருக்குது. எல்லாரும் ஏகமாய் நாம் கெட்டு போனோம், எல்லாரும் என்ன செய்யும், பாவியாக இருக்கிறோம். பாவியை மீட்கும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார் என்று வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நன்றாக கவனிங்க. நாம் பாவி அப்படிங்கிறதுல ஒத்துக்கொள்றதுல பாத்தீங்கன்னா மனிதனுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு ஈகோ. உண்மையை மனிதர்களால் என்ன செய்யறதுல சில நேரங்கள்ல ஏற்றுக்கொள்வதில்லை. இயலாமையை மனிதர்களால் சில சமயங்கள்ல ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் அறிவில் குறைந்தவர்கள் என்கிற அந்த உண்மையை சில மனிதர்கள் என்ன செய்வதெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா மனித சமுதாயம் உண்மையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தில் இதுவே அவங்க குறை உள்ளவர்கள் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம எல்லாரும் பாவின்னு வேதம் சொல்லுகிற அந்த உண்மை எந்த அடிப்படையில என்பதை நோக்கணும்.
ஒரு மாதிரி ஈகோவா எடுக்கக்கூடாது. என்னப்பா பைபிள் கடவுளும் பைபிளும் மனுஷனை எல்லாம் பாவின்னு சொல்லுதாம்ல அப்படிங்கிற மாதிரி தூண்டி விடுவாங்க சில இதெல்லாம். ஆனா பைபிள் ஒரு பரிசுத்தமான வேதாகமும் ஒரு சத்தியத்தை சொல்லுதுன்னா அது என்னங்கிறத அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. நம்மை நாமே கண்ணாடியில போய் பார்க்கும் போதே நாம் பாவிகள் என்பதை ஈஸியாக நாம் கண்டுகொள்ள முடியும். நமக்குள்ள இருக்கிற பொறாமை, வஞ்சகம், ஏமாற்றுத்தனம், மன்னியாத தன்மைகள், அன்பற்ற தன்மைகள், எத்தனையோ குணாதிசயங்கள் மனிதனுக்குள்ள இருக்குது. சில சமயங்கள்ல இது வெளிப்படுகிறது, அவ்வளவுதான். வெளிப்படுத்தாம அடக்கி கொண்டு இருக்கிறோம். சில சமயங்கள்ல உள்ள இருக்குது, அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம், அவ்வளவுதானே ஒழிய மனிதனுக்குள்ள இயல்பாக பல பாவங்கள் குடிகொண்டிருக்கிறதுங்கிறது உண்மைதான். மனிதர்கள் மனிதரையே நம்புவதில்லை. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம யாரையுமே நம்ப மாட்டோம். நம்ம யாரையுமே நம்பாதனால மனுஷங்க எல்லாம் பாவி அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் உற்று பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியும். நல்லா கவனிங்க. நீங்க வீட்டை பூட்டிட்டு பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டு பூட்டி 4 டைம் தொங்கி பார்த்துட்டு போவீங்க. ஏன் போறீங்க? உங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க உள்ள பூந்துடக்கூடாது, அதுல வெளியே இருந்து எவனாவது உள்ள பூந்துடக்கூடாது. நாம் பூட்டை போடுவதே, ஒரு கதவை போடுவதே எதற்காக போடுகிறோம்? மனுஷங்க கிட்ட இருந்து பாதுகாக்க தான். ஒருவேளை கதவு போடுறதுக்கு விலங்குகள் வந்துடக்கூடாதுன்னு மூடி வைக்கலாங்க. பூட்டு எதுக்கு போடுறோம்? கரை சிங்கம், புலி, மாடு எல்லாம் வந்து அப்படியே தாப்பால திறந்துக்கிட்டு பூட்டை திறந்துட்டு உள்ள வரப்போதா? ஏன் பூட்டு போடுறோம்? மனுஷங்க கிட்ட இருந்து பாதுகாக்கத்தான் பூட்டு போடுறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். பேருந்து நிலையத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவாக குடிநீர் வச்சிருப்பாங்க. அந்த குடிநீர்ல பாத்தீங்கன்னா ஒரு நெளிஞ்ச டம்ளர் தொங்க விட்டுருப்பாங்க. அதை ஒரு பெரிய சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பான். எதுக்காக கட்டி வச்சிருக்கிறான்? யாருக்கிட்ட இருந்து அந்த டம்ளரை யார் திருடிட்டு போக கூடாதுன்னு கட்டி வச்சிருக்கிறான். மனிதர்கள் யாராவது திருடி கொண்டு போயிடக்கூடாது, ஏன்னா மனிதனுக்குள்ள அந்த மாதிரி சுவாபம் இருக்குதுங்கிறக்காண்டி தான் அவங்க எல்லாம் அந்த மாதிரி போட்டு வைக்கிறாங்க. இந்த உலகத்துல பல பாதுகாப்பு செக்யூரிட்டிகளை மனுஷன் உருவாக்கி வச்சிருக்கிறான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி வச்சிருந்தாங்கன்னா வாட்ச்மேன் இருக்கும். மொபைல் போன்ல கூட நிறைய செக்யூரிட்டி சிஸ்டங்களை நம்ம வச்சிருப்போம். எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு வசதிகள் இன்னைக்கு மெயினாக பயன்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்கிறது. இந்த பாதுகாப்பு வளையமெல்லாம் யாருக்கிட்ட இருந்து பாதுகாக்க? யாருக்கிட்ட இருந்து பாதுகாக்க ஒரு மொபைல் போனிலே செக்யூரிட்டி சிஸ்டம் எதுக்காக வச்சிருக்கிறோம்? ஹேக் பண்ணாம இருக்கணும் ஒருத்தவங்க, என்னுடைய போட்டோக்களையோ என்னுடைய தகவல்களையோ மற்றவர்கள் திருடிடக்கூடாதுன்னு நம்ம எடுத்து வைக்கிறோம். ஒரு கம்பெனி எடுத்து வைக்கிறோம், ஒரு கடை நடத்துறோம், எல்லாத்துக்கும் முன்பாக என்ன செய்யணும்? ஒரு செக்யூரிட்டி போட்டு வைக்கிறோம். நல்ல ஒரு கனமான சற்று கேட்டை போட்டு அடைச்சி ஒரு பெரிய பூட்டா போட்டு தொங்க போட்டு வைக்கிறோம். எல்லா இடங்களிலும் இந்த இராணுவம் கூட பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சிஸ்டம் வச்சிருக்கும். அப்ப எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு சிஸ்டம் என்பது இருக்குது. இந்த பாதுகாப்பு சிஸ்டம் யாரிடத்திலிருந்து மனிதர்களை பாதுகாக்க சிஸ்டம் இருக்குது? விண்வெளியிலிருந்து வந்த ஏதாவது ஏலியன்ட்ட இருந்து பாதுகாக்கிறக்காண்டி இந்த செக்யூரிட்டி சிஸ்டத்தை போட்டு வச்சிருக்காங்களா? இல்லாட்டி ஏதோ ஒரு பெரிய பெரிய மிருகங்கள் தாக்க வர்றக்காண்டி செக்யூரிட்டி சிஸ்டம் போட்டு வச்சிருக்காங்களா? மனிதர்கள் சக மனிதர்களிடத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளவே பாத்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
அப்ப மனுஷங்கிட்ட இருந்தா இன்னைக்கு பாதுகாக்கணும். நம்ம யாரையும் நம்புறது இல்லை, மத்தவங்களும் நம்மளை முழுசா நம்ப மாட்டாங்க. ஏன் போலீஸ் இருக்குது, ஏன் நீதிமன்றங்கள் இருக்கிறது? யோசிச்சு பாருங்க, யாருக்காக இருக்கிறது? மனிதர்களுக்காக தான். எல்லா மனிதர்களும் அவங்க சூழ்நிலைகள்ல பாவம் செய்யறவங்க தான். அதனாலதான் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு வச்சிருக்கிறோம். ஏன் சிசிடிவி கேமரா வைக்கிறோம்? யாருக்கிட்ட இருந்து கண்காணிக்க அந்த பாதுகாப்பு சிஸ்டத்தை வைக்கிறோம்? மனிதர்களிடத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளதான். அப்ப எல்லா மனிதர்களும் பாவி என்று வேதம் சொல்லுகிறது எத்தனை உண்மைன்னு பாருங்களேன். சிலர் இந்த அடிப்படை அறிவு அல்லது சிந்தனை இல்லை, அல்லது ஏதாவது ஒண்ணு கடவுளை பத்தி பேசணும், அவுத்துட்ட ஆள் மாதிரி இருக்கணும், கடவுள் பக்தியோட இருக்கக்கூடாது. உண்மையான கடவுளை நம்ம பின்பற்றணும்னா அவர் காட்டுற அந்த தூய்மையான வழிபக்கிட்டு போகணும். அந்த தூய்மையான வழிபக்கிட்டு போக விருப்பம் இல்லாதனால கடவுளையே குற்றப்படுத்தி விட்டுட்டோம்னா என்ன செஞ்சலாம், இஷ்டத்துக்கு வாழலாம் அப்படிங்கிறக்காண்டி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க. நன்றாக கவனிங்கள், ஒரு மனிதன் பாவம் செய்வதால் அவன் பாவி அல்லங்க. ஒரு மனிதன் எப்பவுமே அவன் பாவியா இருக்கிறான். நல்லா கவனிங்க, ஒரு குழந்தை இருக்குது, நம்ம செய்யறோம், குழந்தைகள் வந்து பாவம் செய்யறது இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா அதனால அந்த குழந்தை பாவி இல்லையான்னு கேட்டா பாவி இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. நீங்க ஒரு சிங்கக்குட்டி எடுத்துக்கங்களேன். ஒரு சிங்கக்குட்டி குழந்தையா இருக்கும்போது அது பாருங்க, நீங்க எடுத்து கொஞ்சலாம், எவ்வளவு கியூட்டா அழகா இருக்கும். அதுக்காண்டி அது எந்த தீங்கும் செய்யாத மிருகம் என்று உங்களால் சொல்ல முடியுமா? அதுக்குள்ள அந்த மிருக குணம் உண்டு. அதுக்குள்ள மான்களை பார்த்தால் பீறி ரத்தத்தை குடிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அந்த சிங்க குட்டிக்குள்ளேயே இருக்குது, இயல்பாக உள்ள இருக்குது. அது வளரும் போது என்ன செய்யுது, தன்னுடைய சுவாவம் என்ன என்பதை வெளிக்காட்டி விட்டது. அதனால ஒரு சத்தியத்தை சொல்றேன், மனிதர்கள் தவறு செய்வதால் அவர்கள் பாவி அல்ல, அவர்கள் பாவியா இருக்கிறபடினால் தான் தவறு செய்கிறார்கள். எதனால் அவங்க பாவியா ஆனாங்க? எப்ப சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்சு போனாங்களோ அன்னைக்கே பாவம் என்பது அவங்க உடலுக்குள்ள வந்துருச்சு. அந்த கனி என்பது ஒரு அடையாளம்ங்க. ஒரு கனியை புசிச்சாங்க, கடவுள் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை புசிச்சாங்க பாத்தீங்களா? ஒரு கனியை நம்ம புசிக்கும் போது அந்த கனியினுடைய எல்லா சத்துக்களும் நம்ம உடலிலே கலக்கிறது, ரத்தத்திலே கலக்கிறது. அதுதான் நம்ம எனர்ஜியா என்ன செய்து வருது. எல்லா வித சத்துக்களும் ஒரு குறிப்பிட்ட பழத்துல பல விதமான சத்துக்கள் இருக்கும். அத்தனை சத்துக்களும் பாத்தீங்கன்னா நம்ம உடல் அப்படியே ஒட்டி சாரமாக மாறுகிறது. அதே போல சாத்தானுக்கு என்றைக்கு மனுஷ குலம் அன்னைக்கு கீழ்ப்படிஞ்சிச்சோ அன்றைக்கே சாத்தானுடைய சுவாபமும் உள்ளே மனிதனுக்குள்ள கலக்க ஆரம்பிச்சிருச்சு. கடவுளுடைய குணமும் இருக்குது. நாம் கடவுளுடைய சாயலிலே உண்டாக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்கிறபடி கடவுளுடைய சுபாவமும் நமக்குள்ள இருக்குது. அன்பு இருக்குது, கருணை இருக்குது, மன்னிப்பு இருக்குது, எல்லா கடவுளுடைய சுபாவமும் இருக்குது. அதே சமயத்துல பிசாசுடைய குணமும் இருக்குது. கீழ்ப்படியாமை இருக்குது, பெருமை இருக்குது, அகம்பாவம் இருக்குது, இதுவும் இருக்குது. ஏன் தெரியுமா? அன்னைக்கு சாத்தானுக்கு அவன் கீழ்ப்படிஞ்சனால அந்த கனி வாயிலாக சாத்தானுடைய குணமும் மனிதனுக்குள்ள உள்ள வந்துருச்சு. இப்ப ரெண்டா இருக்கிறான், மனிதன் பாதி மிருகம் பாதி மாதிரி மனுஷன் இருக்கிறான். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார் என்று.
இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயித்தார். அவருக்குள்ள எந்த சாத்தானுடைய குணமும் இல்லாதபடி அவ்வளவு பரிசுத்தம் உள்ள தேவனாக வாழ்ந்தார். அவர் இன்றைக்கு நமக்குள்ளே வந்து நம்மையும் அப்படிப்பட்ட பரிசுத்த பாதையிலே நடத்துகிறார். யாரெல்லாம் இந்த அன்புள்ள தேவனை விசுவாசித்து அவரை இறுக பற்றி பிடித்து கொண்டு அவர் காட்டுகிற வழியிலே பயணம் செய்து அவருக்கு கீழ்ப்படுகிறீர்களோ, நிச்சயமாக இருக்கிற இடத்திற்கு நாமும் ஒரு நாள் சென்று நித்திய நித்தியமாக வாழ்வோம் என்பதை மறந்துவிடாது. அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, மனுஷன் பாவியா அப்படின்னு கேட்டா உங்க கண்ணாடியில நீங்க போய் பார்த்தாலே, உங்க சுவாபத்தை சற்று ஆராய்ந்து பார்த்தாலே உண்மையுள்ளவர்கள் ஒத்துக்கொள்வார்கள். மனிதர்கள் கண்டிப்பாக அவங்க பாவிதான். சந்தர்ப்ப சூழ்நிலையில நமக்குள்ள இருக்கிற அந்த பாவங்கள் என்ன செய்து வெளிப்படுது. சிலவங்க கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு கடவுள் கொடுக்கிற அந்த தெய்வீக குணத்தை மேன்மைப்படுத்தி என்ன செய்வாங்க, தங்கள் வாழ்க்கையில பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு நடத்துவாங்க, வாழ்வாங்க. ஆனா இயற்கையாக மனிதனுக்குள்ள இந்த சுவாபங்கள் எல்லாம் கிடக்கிறது உள்ளே என்பதுதான் உண்மை. அவ்வப்போது பல சூழ்நிலைகளிலே இவைகள் வெளிப்படுகிறது என்பதும் உண்மை. இவைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு தேவனுடைய சமூகத்துக்கு போக வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு வழியாக, சத்தியமாக, ஜீவனாக இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.